தமிழீழ விடுதலை புலிகளை மீள உருவாக்க முயற்சிப்பதாகவும் கிளிநொச்சியில் வைத்து முன்னாள் போராளிகளுக்கு பயிற்சி வழங்கினார் என்று இவர் மீது பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினர் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுக்கு அமையவே கொழும்பு புதுக்கடை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நடராஜா சபேஸ்வரன் இன்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது தமிழீழ விடுதலை புலிகளை மீள உருவாக்க முயற்சிப்பதாகவும் கிளிநொச்சியில் வைத்து முன்னாள் போராளிகளுக்கு பயிற்சி வழங்கினார் என்று இவரிடம் பயிற்சி பெற்ற ஒருவர் தங்களிடம் தெரிவித்ததாக பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பில் இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றதா என்று நீதிபதி இதன்போது வினா எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினர் இதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் கோரியதனை அடுத்து நீதவான் இந்த விளக்கமறியல் உத்தரவை பிறப்பித்துள்ளார். கிளிநொச்சி பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த நடராஜா சபேஸ்வரன் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு சென்ற நிலையில் இந்திய அதிகாரிகளுக்கு அறிவித்து திருப்பி அழைத்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இவரை கைது செய்து வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைத்திருந்தனர். தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளியான நடராஜா சபேஸ்வரன் இறுதிக்கட்ட யுத்தத்தின் இறுதி நாட்களான 2009ஆம் ஆண்டு மே மாதம் ஸ்ரீலங்கா ராணுவத்திடம் சரணடைந்தார். யுத்தத்தின் போது ஏற்பட்ட காயம் காரணமாக இறுதி யுத்தம் இடம்பெறுவதற்கு சில வருடங்களுக்கு முன்னரே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து விலகியிருந்த சபேஸ்வரன் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்த அனைவரும் சரணடைய வேண்டுமென ஸ்ரீலங்கா ராணுவம் விடுத்த உத்தரவிற்கு அமையவே சரணடைந்திருந்தார். இதற்கமைய ஸ்ரீலங்கா ராணுவத்தின் யோசப் முகாம் மற்றும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது தாயார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவிற்கு அமைய நீதிமன்றத்தினால் கடந்த 2010ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து திருமணம் முடித்து வாழ்ந்து வந்த நிலையில் உறவினரது திருமணம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு சென்றபோதே நடராஜா சபேஸ்வரன் கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி மாலை 5 மணிக்கு புறப்படவிருந்த விமானத்தில் பயணம் செய்யவிருந்த சபேஸ்வரனை கடவுச்சீட்டில் தவறிருப்பதாக தெரிவித்து தடுத்து நிறுத்திய அதிகாரிகள் இரவு 11 மணிக்கு சென்னைக்கு செல்ல அனுமதித்துள்ளனர். எனினும் சென்னை விமான நிலையத்தை சென்றடைந்த நடராஜா சபேஸ்வரனிடம் ஸ்ரீலங்கா விமான நிலைய அதிகாரிகள் திருப்பி அனுப்புமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக அறிவித்த இந்திய அதிகாரிகள் அவரை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பியுள்ளனர். இதற்கமைய அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினர் சபேஸ்வரனை கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.